Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு நிகழப்போகும் குரு பெயர்ச்சி. இப்போ குரு பெயர்ச்சி பலன்களை 12 ராசிக்காரர்களுக்கும் நம்ம எந்த மாதிரி பாதகம் அல்லது யோகம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நவக்கிரகத்தில் 9 கிரகத்தில் நம்ம வந்து குருவுக்கு ரொம்ப முக்கியத்துவத்தை தரப்போகிறோம், தந்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ சனி பெயர்ச்சி அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவோம். ஏன்னா அதுக்கடுத்து குரு பெயர்ச்சி தருவோம். ஏன்னா சனி பெயர்ச்சிங்கும் போது நம்ம யாராருக்கு எவ்வளோ கெடுதல் ஏற்பட போதோ, நமக்கு ஏழரை வரப்போதோ, அந்த ஜென்ம சனி அஷ்டம சனின்னு மாதிரி பிரித்து பிரித்து கணக்கு வரும்போது அதில் வந்து நிறைய பேர்த்துக்கு சில மன அச்சங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் சனி பெயர்ச்சினாவே. அதற்கு மாறாக குரு பெயர்ச்சி அது மாதிரி தான். ஓ, நமக்கு குரு பார்வை என்ன கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் குரு வந்து உயர்ந்த கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவோம். குரு பார்த்தாலே நமக்கு உள்ள கஷ்டம்லாம் நீங்கிடும் அப்படின்னு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது. குரு மேலே ரொம்ப மிகுந்த நம்பிக்கை உள்ளவர்கள் தான் நம்ம மக்கள். அப்போ அதன் மாதிரி குரு பெயர்ச்சின்னாவே மக்களுக்கு ஒரு சந்தோஷம். சில பேருக்கு சந்தோஷம் இருக்கும், சில பேருக்கு ஐயோ என்னென்ன தரப்போகிறாரோ தெரியல, சில பேருக்கு எவ்வளோ கஷ்டம். ஆனால் இருந்தாலும் சில பேர் என்ன சொல்லுவோம், குரு நமக்கு எப்படி என்னதான் வந்தாலும் அதிக கெடுதலை உண்டு பண்ண மாட்டார், ஒருவேளை நல்லதாக செஞ்சுட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா குருவோட சாராம்சம் அப்படி. குரு பொறுமையான கிரகம். பஞ்சபூதத்தில் குரு வந்து பூமிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குருவுக்கு ஏகப்பட்ட பேர்கள் இருக்குது. அப்போ குரு பார்த்தாவே நமக்கு கோடி புண்ணியம்னு சொல்கிறது, அந்த மாதிரி சில நம்பிக்கையோட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உலகம் முழுவதும். அப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம 2025 மே மாதம் குரு பெயர்ச்சி வருது இல்லைங்களா? மே மாதம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி வரப்போகிறது. தமிழுக்கு விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரு பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. அப்போ இந்த சித்திரை மாதம் வரும் குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது, அதோட லாபங்கள் நஷ்டங்கள் என்ன, யாருக்கு கஷ்டங்கள் இருக்குது, யாருக்கு விரயங்கள் இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம், தெளிவாக பார்க்க போகிறோம். அதனுடைய வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம 12 ராசியிலும் முதல் ராசி மேச ராசி. இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறதுன்னு பார்ப்போம். ஏன்னா மேச ராசிக்காரர்களுக்கு இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருந்தார். இது வரைக்கும் நல்லா செஞ்சுட்டே இருந்தார். போன மே மாதத்துலேருந்து இது வரைக்கும் நல்லா தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, நல்லாவே இருக்குது எங்களுக்கு, நல்லது நடந்துருந்துச்சு. ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்ப ஸ்தானத்தில் குரு பயிற்சி நல்லா நல்லா செஞ்சுட்டு இருந்தார். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு பயிற்சி இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் குரு சுபத்துவம் பெற்று உங்கள் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுத்துக்கிட்டே இருந்தார். நல்ல இடம் பொருள் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, காடு இடம் வாங்கியிருப்பாங்க, பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வரன் கல்யாணம் பார்த்து செஞ்சு கல்யாணம் அமைச்சு முடிச்சு வச்சுருப்பாங்க. புதுசாக லேண்ட் வாங்குறது, புதுசாக சில பேர் தொழில் விரிவுபடுத்துறது, சில பேர் வெளிநாடு போய் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஒரு குடும்ப சூழ்நிலையை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் மேசராசிக்காரர்கள். சரி, அப்போ அந்த மாதிரின்னா நல்ல விதமான குரு பயிற்சி இப்போ முடிவுக்கு வரப்போகிறது. அப்போ இதற்கப்புறம் வரப்போகிற குரு பயிற்சி நமக்கு என்ன மாதிரி பலத்தை தருது அப்படின்னு சில பேர் சந்தேகத்தில் இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மேசராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில், அதாவது குடும்ப சாணம், ஜீவனசானம், தனசானம் எனும் ரெண்டாம் இடத்தில் உள்ள குரு மூன்றாம் இடத்துக்கு போக போகிறார். அப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லப்படும் சகோதர வழி சாணம், தைரிய சாணம் அப்படிங்கிற சாணத்துக்கு குரு போக போகிறார். சுக்கிரனோட வீட்டில் இருந்து புதனோட வீட்டிற்கு குரு செல்ல இருக்கிறார். அப்போ நம்ம புதனோட வீட்டுக்கு போய் குரு நமக்கு என்ன மாதிரி பலத்தை தரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டா குடும்ப ஸ்தானத்தில் உள்ள குரு மூணாம் இடத்துக்கு போகும்பொழுது தைரியம் சற்று கூடவே உங்களுக்கு அதிகரிக்கும், பிரச்சனை கிடையாது. அது மாதிரி உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்க போகிறார், 11ஆம் இடத்தையும் குரு பார்க்க போகிறார். அப்போ மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றதால அப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து மூணாம் இடம் என்னும் சகோதர சாணம், ரத்த வழி உறவில் உங்களுக்கு ஒரு அந்யோன்யமான ஒரு நட்புறவை ஏற்படுத்தும். அப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கூட பிறந்த சகோதர சகோதரிகள் உறவுல ஏதாச்சும் கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி உள்ள ஒரு பழக்க வழக்கங்களை இப்போ ஒன்றாக கூடும். அப்போ நட்புறவுல வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அண்ணன் தங்கை, அக்கா தங்கை, தங்கச்சி, தம்பி அண்ணன் தம்பி உறவுல உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான ஒரு உறவு ஏற்பட போகிறது. அப்போ இந்த மாதிரியான அந்த குருப்பெயர்ச்சிக்கு அப்புறம் உறவுல உங்களுக்கு அதிக பலம் ஏற்படும். உற்றார் உறவினர்கள், கூட பிறந்தவர்கள், அத்தைமார்கள், மாமன்மார்கள், அந்த மாதிரினா நெருங்கிய ரத்த உறவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு இதற்கு முன்னாடி ஏற்பட்ட விரிசலாக இருந்துச்சுன்னு சொன்னால் இதுக்கப்புறம் அந்த விரிசலெல்லாம் மறைந்து நல்ல ஒரு நட்புறவாக மாறப்போகிறது இந்த குருப்பெயர்ச்சிக்கு அப்புறம். அதே போல் உங்களுக்கு தைரியம் கூட போகிறது. இதற்கு முன்னாடி தைரியமாக தான் இருந்திருப்பீங்க, இருந்தாலும் இதற்கு அப்புறமும் உங்களுக்கு தைரியம். ஏன்னு கேட்டிங்கன்னா சில விஷயத்தில் இதற்கு முன்னாடி செஞ்சதை விட உங்களுக்கு மனம் ரொம்ப துணிச்சலாக இறங்குறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்போ அந்த மாதிரி டயத்தில் உங்களுக்கு குரு சாதகமான பலத்தை உங்களுக்கு தரப்போகிறார். அப்படின்னா தைரியத்தை கூட்ட போகிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 7ஆம் இடம் கலசரசானம். அப்போ கலசரசானத்தை குரு பார்க்க போகிறார். அப்போ இதற்கு முன்னாடி மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல உள்ள குருவால் இல்லைங்க, ரெண்டாம் இடத்து குரு நல்லதுன்னு தான் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வரன் சரியாக அமையலை, சரியான முறையில் திருமணம் நடக்கலை, இதற்கு முன்னாடி திருமணத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போணுச்சு, திருப்பி கல்யாணம் கைகூடலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக கலசரம் உங்களுக்கு வலுவாக வரப்போகிறது. ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போ கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் கைவிடு வரப்போகிறது. சரியான வரன் அமையாதவர்களுக்கு சரியான வரன் அமையப்போகிறது. சரியான பொண்ணு அமைய, நான் நல்லா படிச்சிருக்கேங்க, நல்லா எனக்கு தகுந்த ஒரு பொண்ணு அமையலை, நல்லா படித்து ஒரு ஒரு ரயில்வேல ஒரு வேலை செய்கிறேன், ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபாரின்ல இன்ஜினியராக இருக்கேன், ஒரு மாதம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், கைக்கு மேலே வருமானம் வருது, ஆனால் எனக்கு தகுந்த மாதிரி பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதுங்க, பொண்ணு ரொம்ப படிப்பு இல்லாமல் பொண்ணாக இருக்குது, எனக்கு தகுந்த மாதிரி ஒரு சரியான ஒரு படிப்பை ஒரு குடும்பம் பேக்ரவுண்டு சரியில்லை அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்கள் மனதிற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு வரன் மனைவி அமைய போகிறது. எல்லாம் பெண்ணாக இருந்துச்சுன்னா கரெக்டாக வரன் ஆண் அமைய போகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னால் 7ஆம் இடத்தை நேருக்கு நேராக குரு பார்வை பார்க்கறதாலேயே அப்படின்னா கலசர சாணம் உங்களோட ராசிக்கு 7ஆம் இடமே சுக்கிரனுடைய வீடு தான். அப்போ சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக 100% உங்களுக்கு மனதிற்கு தகுந்தாற் போல வரன் அமையறதுக்கோ குடும்பம் அமையறதுக்கோ நல்லது நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் இதற்கு முன்னாடி குடும்பம் அமைந்தவர்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருந்துச்சு, குடும்பத்தில் ஒரு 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 புத்திரஸ்தானம் மந்தமாக இருந்துச்சு, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. கல்யாணம் 2 வருஷம் ஆகுதுங்க, போன வருஷமே நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு சரியான முறையில் நான் குரு பயிற்சி அதாவது குழந்தை பாக்கியம் எனக்கு சரியாக கிட்டலை, இதனாலேயே எங்களுக்கு சொந்த பந்தங்களை ஒரு மாதிரி எங்களை பார்க்குறாங்க, கேட்குறாங்க, உறவுகளை கேட்குறாங்க. எப்பயுமே சொந்தத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எப்பயுமே கல்யாணம் ஆகிட்டாவே என்னங்க வேறு விசேஷம் இல்லையா, குடும்பத்தில் வேறு விசேஷம் என்ன அப்படின்னு நம்ம கேட்பாங்க. நம்மளை கேட்குறத விட மனைவி கேட்பாங்க, பெண்களை கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், அப்போ இந்த மாதிரி என்னடா இப்படி ஒரு 2 வருஷம் ஆச்சும் நமக்கு இந்த ஒன்றுமே ஒரு ஒரு நல்லது நடக்கலையே அப்படின்ட்டு சில பேர் கொஞ்சம் மனம் விரக்தியே இருந்துகிட்டே இருப்பாங்க, பெண்ணாக பிறந்தவங்க. அப்போ அவங்க இந்த மாதிரி மனைவிமார்களுக்கு இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து நல்ல பலத்தை தரப்போகிறது. கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வரப்போகிறது. சரி, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுமாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து ஒரு பிரிந்து வாழ்ந்திருப்பாங்க, ஒரு பிரிந்து வாழ்ந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாத்துக்குமே இப்போ அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை நிகழப்போகிறது. கணவன் மனைவி உறவு வலுப்பட போகிறது, அந்யோன்யமான உறவு வரப்போகிறது. அதனால் அதில் எந்த ஒரு சந்தேகத்துக்கும் உங்களுக்கு வேலை கிடையாது. அதே போல் இதற்கு முன்னாடி இந்த மறுமணம் செய்யக்கூடியவர்கள், இப்போ ஏற்கனவே ஒரு திருமணம் செஞ்சிருந்தாங்க, டைவர்ஸ் ஆகிடுச்சு, ரெண்டாவது திருமணம் பண்ணுறதுக்கு ஒரு பொண்ணு அமையிறது சரியான பொண்ணு அமையலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மறுமணம் செய்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலனை தரப்போகிறது. ஏன்னா ஏற்கனவே ஒரு மணத்தை கல்யாணம் பண்ணவர்கள் டக்குன்னு ரெண்டாவது திருமணம் சீக்கிரம் அமைஞ்சிடாது. ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி டக்குன்னு உடனே அமைஞ்சிடாது. ஏன்னா அதுக்கு உண்டான காரண கர்த்தம் என்ன, அது என்ன, இது என்னன்னு கேள்வி கேட்பாங்க. கிராம சைடெலாம் பார்த்தீங்கன்னா, ஏன் நான் இப்போ ஃபஸ்ட்டு திருமணம் சரியில்லை, ஏன் டைவர்ஸ் பண்ணீங்க, ஏன் என்னாச்சு, ஏதாச்சும் குறை இருந்துச்சா, அது இருந்துச்சா, இது இருந்துச்சான்னு நம்ம மனசை நோக்கடிச்சிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய வறுமை வெளியில் யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது, நம்ம வெளியில் காட்டிக்க மாட்டோம். இருந்தாலும் அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் அதுமாதிரி உங்களுக்கு மனம் வருத்தத்தில் இருக்கவங்க, ஐயோ நமக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கலையே, இன்னும் சரியான வர நம்ம இல்லையே, அதுவும் பெண்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். என்ன செஞ்சாலும் தெரியல, இவன் புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டான் இவனை, இந்த பொண்ணை அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மறுமணத்திற்கு உண்டான தேவைகள் உங்களுக்கு வரப்போகிறது. அதுக்கு தகுந்தாற் போல கணவன் மனைவிகள் வரன் அமைய போகிறது கண்டிப்பாக. அதே போல மேசராசிக்காரர்களுக்கு தொழில் சாணம், ஏன்னா 9ஆம் இடத்தை குரு நேராக பார்க்குறாரு, அதுவும் சொந்த வீட்டே பார்க்க போகிறாரு. 9ஆம் இடம் உங்களுக்கு தொழில் சாணமே 9ஆம் இடம் தான், அது குருவோட வீடு தான். அப்போ குருவோட வீட்டே குரு பார்க்கறதால கண்டிப்பாக தொழில் அமோகமாக இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு தொழில் அமோகம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையவே கிடையாது உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இந்த குரு பெயர்ச்சி இதற்கு முன்னாடி நீங்கள் எப்படி தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்களோ, போன ஒரு வருடம் முன்ன ஒரு வருஷமாகவே தொழில் எப்படி அமைஞ்சதோ அதற்கு அதே ஈக்குவலாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமும் உங்கள் தொழில் அமையும். அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் தொழில் விரிவுபடுத்தலாம். இல்லை தொழிலை எதாச்சும் ரெட்டிப்பு லாபம் பார்க்குற மாதிரி உங்களுக்கு அமைப்பு வரப்போகிறது. இல்லை தொழிலை வந்து இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம். ஒரு இடத்துல செஞ்சுட்டே இருந்தோம், ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க, ஒரு இடத்துல வச்சுருந்தீங்க, இன்னும் 2 இடத்துல பண்ணலாம். ஒரு ஹோட்டல் கடை வச்சுருந்தீங்க, இன்னும் 2 இடத்துல விரிவுபடுத்தலாம். ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்து நடத்திட்டு இருக்கீங்க, ஒரு நூல் மில்லு, தறி, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருந்தீங்க. இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழிலை வந்து மேலும் மேலும் விரிவுபடுத்தலாம். ஆனால் ஒரு ஃபாரினில் கூட நீங்கள் விரிவுபடுத்தலாம். வெளிநாட்டில் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், இந்த தொழிலே வெளிநாட்டில் ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை சொந்த நாட்டிலே வெளி மாநிலத்தில் ஆரம்பிக்கிறது, இல்லை அந்த டிஸ்ட்ரிக்டிலே இன்னொரு இடத்துல ஒரு ஆரம்பிக்கிறது, ஒரு முக்கியமான ஒரு பிளேஸில் வந்து வர்த்தகமான ஒரு பிளேஸில் வந்து தொழில் விரிவுபடுத்துறது. இந்த மாதிரி நான் தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடலாம். அதில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னால் குரு தொழில் சாணத்தையே அதாவது தான் ஊட்டியே தானே பார்க்குறபடியால் உங்களுக்கு அதிக லாபம், அதிக முதலீடு போடலாம். உங்களுக்கு கைக்கு மேலே வருமானம் வரும் தொழில் சார்ந்த அமைப்பில். ஏன்னா குரு உங்களுக்கு அந்த மாதிரி பலத்தை தரப்போகிறார். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு அந்த மாதிரி பலத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழிலில் உங்களுக்கு எந்த வித அச்சமும் தேவையில்லை. இதற்கு முன்னாடி எப்படி தொழில் விறுவிறுப்பாக நடந்துச்சோ அதே விறுவிறுப்புடன் தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம். அதனால் தொழில் ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே தேவையில்லை உங்களுக்கு. அடுத்தது இந்த வெளிநாடு போய் வேலை செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தங்க, நாங்கள் திருப்பி உள்நாட்டில் தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை வெளிநாட்டிலே செட்டில் ஆகிடலாமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குடும்பத்தோடு போய் செட்டில் ஆகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் குடும்பத்தோடு போய் செட்டில் ஆகலாம். இந்த மாதிரி இருக்குது. அதுமாதிரி இந்த நான் இந்த இது வரைக்கும் தனியாகவே வெளிநாட்டில் ஃபாரினில் இருந்தேன், குடும்பத்தை இப்போ அழைச்சிட்டு போகலான்னு இருக்கேன், மனைவி பிள்ளைங்களாம் அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டு இருக்கேன், வெளிநாட்டில் ஒரு இடம் வாங்கி அங்கேயே செட்டில் ஆகலான்னு இருக்கேன் அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலத்தை தரப்போகிறது. அதே போல் இதுக்கு முன்னாடி நான் தொழில் ரீதியான விஷயத்தில் வந்து வெளிநாடு போக தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க, வெளிநாடு என்னால் போகவே முடியல, பாஸ்போர்ட் எடுத்துட்டேன், 2-3 இடத்துல பணம் கட்டினேன், டிலே அது விசா கிடைக்கல அப்படின்னு உள்ளவங்க எல்லாத்துக்குமே மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100% உண்டு. சரிங்களா? வெளிநாடு போகிறதுக்கு உங்களுக்கு படிப்பு தகுந்தாற் போல் வேலை கிடைக்கிறதோ, வெளிநாடு போய் சம்பாதிக்கிறது, அது உண்டான பலம் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி லாபசாந்தியும் குரு பார்க்குறதால, உங்களுக்கு லாபசாந்தியுமே குரு பார்க்குறதால நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் குடும்பத்திலேயோ, அசையும் சொத்துக்களோ, அசையா சொத்துக்களோ, இல்லை பிள்ளைகள் படிப்பு விஷயத்துலையோ, இல்லை பிள்ளைகளுக்கு வரன் பார்க்குற விஷயத்துலையோ, இல்லை பிள்ளைகளை வேலை பார்க்குறது, இல்லை பிள்ளைகளுக்கு அரசாங்க வேலை முயற்சி பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் எழுதிருந்துச்சு, என் பிள்ளைங்க எக்ஸாம் எழுதுனேன், ஒரு நீட் தேர்வு எக்ஸாம் அப்ளை பண்ணியிருந்தோம், ஒன்றும் கிடைக்காம போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ கண்டிப்பாக அரசியல் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை, அதாவது சனியோட விட்ட குரு பார்க்குறதால கண்டிப்பாக அரசாங்கம் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறது, இல்லை உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறது, இல்லை அரசாங்க அதாவது கவர்மெண்ட் வேலையில் ஏற்கனவே இருந்தது ப்ரொமோஷனுக்கு மேலே போகிறது, இல்லை ப்ரொமோஷன் ஒரு எக்ஸாம் எழுதி ப்ரொமோஷன் வாங்குறது, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, அந்த மாதிரி உள்ளவங்கள அமைப்பு எல்லாமே உங்களுக்கு கைவிட்டு வரப்போகிறது. அப்போ முக்கியமான இடத்தை ஏழாம் இடத்தையும் சரி, ஒன்பதாம் இடத்தையும் சரி, 12ஆம் இடத்தையும் சரி, அப்போ முக்கியமான இடத்தை எல்லாமே குரு பார்க்குறதால உங்களுக்கு குடும்பத்தில் பெருசாக ஒன்றும் கஷ்ட நஷ்டம் வந்துட போகிறது கிடையாது. கஷ்ட நஷ்டம் எதுவுமே வந்துட போகிறது கிடையாது. தொழிலில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. குடும்பத்திலும் பிரச்சனை கிடையாது. அதுமாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு ஆயுள் பலம் கூடும். இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் குரு பார்க்குறதால உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு சஞ்சாரம் குரு மாறுறதால வெளி உணவு தவிர்க்கணும். அதிக பழக்க வழக்கத்தை தவிர்க்கணும். பழக்க வழக்கம்னா எல்லாத்தையும் சகஜமாக பேசுறது, சகஜமாக போகிறது வர்றது அப்படின்றது இருக்கக்கூடாது. அதுமாதிரி நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் எல்லாத்துட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறது அப்படிங்கிறது கஷ்டம்தான். தொழில் ரகசியமோ தொழில் ரகசியத்தையோ யாரோ பர்சனலாக ஒரு ஆள்கிட்ட சொல்கிறது அவரை நிறுத்திக்கணும். எல்லாத்தையும் சகஜமாக பழகிறது, பேசுறது போன்னு வந்தீங்கன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் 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 உங்களுக்கு போட்டி பொறாமைகள் அதிகமாக வர மாதிரி தெரியும். ஏன்னா உங்களோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு போட்டி ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை உங்களுடைய வருமானத்தை கொஞ்சம் குறைக்கிற மாதிரி அவங்க இது பண்ணலாம், கொஞ்சம் ஃபோர்ஜரி பண்ணுற மாதிரி தெரியும். அதனால் உங்களோட ரகசியத்தை யாரும் அதிகமாக வெளியில் சொல்ல தேவையில்லை. யாராவது ஒருத்தவங்கள்ட்ட பர்சனலாக நம்பிக்கையான ஒருத்தவங்கள்ட்ட சொன்னாவே போதும். எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்க வேண்டாம். அதுமாரி அதிகமாக வெளியில் உணவை எடுத்துக்க வேண்டாம். வீட்டில் சமைத்த உணவே அதிகமாக சாப்பிட பாருங்கள். அதே போல் உங்கள் உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியம் செலுத்த வேண்டும். ஏன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகும், கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும். அது கூட தொழில் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் போகிறது, வெளில போகிறேன் வரேன் போகிறேன், அங்கே போயிட்டு இருக்கேன், அந்த பிரான்ச்சு போகிறேன், இந்த பிரான்ச்சு போகிறேன், அங்கே ஆஃபீஸ் பார்க்க, அங்கே போய் பார்க்கணும், இங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அதில் டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த மாதிரி டென்ஷனை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணணும் சொன்னால் டென்ஷனுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இதுக்கப்புறம் வெயில் காலங்கிறதால கொஞ்சம் அதிகமாக இந்த ஜூஸ் எடுத்துக்கிறது, ஹெல்த்தியான ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்கிறது உணவில்.
அதிகமாக பயணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது. இந்த மாதிரி உங்கள் உடம்புல அதிகமாக அக்கறை செலுத்துறீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டென்ஷன் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குருப்பெயர்ச்சி அன்னைக்கு நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. குருப்பெயர்ச்சி அன்னைக்கு குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை வழிபட்டு வருவது ரொம்ப சாலச்சிறந்தது. அதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வேலைக்கிழமை தோறும் அருகாமையில் இருக்கிற சிவன் கோயில், நவக்கிரகங்கள் சிவன் கோயிலுக்கு போய் சென்று தரிசித்து வருவது நல்லது. அது மாதிரி குருவோட சாரம் கொண்டகளை நைவேத்தியம் பண்ணுவது உங்களுக்கு பரிகாரமாக கருதப்படுகின்றது. அதே மாதிரி பிள்ளைகளிடத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்தணும். ஆனால் பிள்ளைகளிடத்தில் எந்த ஒரு பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் சில சில நேரத்தில் அவங்களை கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு விரயஸ்தானம் கொஞ்சம் வலு இழந்து இருக்கிறதால டக்குன்னு அடுத்தவனை நம்பி அதிக பணம் கொடுக்கக்கூடாது. அதிகமாக பரிவர்த்தனைனாவே இந்த செல் மூலியமாக, அதாவது இந்த ஆன்லைன் மூலியமாக அதிகமாக பரிவர்த்தனை வச்சுக்கோங்க. நேரடியாக பணம் கொடுக்கறது வாங்குறது கொஞ்சம் இருக்கக்கூடாது. நீங்களும் சரி தான், எங்கேயாச்சும் வெளில போகிறீங்க, அந்த ஒரு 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 கடையிலேருந்து பணம் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு கையில் பணம் எடுத்துகிட்டு போகிறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். அதிகமாக ஆன்லைன்லேயே பரிவர்த்தனை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுமாதிரி பங்கு சந்தையில் பணம் போட்டு மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த பங்கு சந்தையில் பணம் போட்டு முதலீடு போடுறவங்களா இருந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஏன்னு கேட்டால் விரயஸ்தானம் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பலமாக இல்லை. அதனால் டக்குன்னு கொஞ்சம் செலவாகிற மாதிரி தோணும், செலவாயிடும். அதனால் நீங்கள் அந்த விரயத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். அதனால் நீங்கள் ரொம்ப பணம் புழக்கவழக்கத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் பணம் உங்களுக்கு கை மேலே வர மாதிரி தெரிந்தாலும் கையில் பணத்தை அதிகமாக வைத்துக் கொள்ள வேண்டாம். சரி, நீங்கள் அதிகமாக இந்த வீடு கட்டுவது, இந்த தொழில் ரீதியான விஷயத்தில் சிறப்புடன் விளங்குவது, அதுமாதிரி பட்டம், நீங்கள் இதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு படிப்பு படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டம் தேடி வரும். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல்வாதிகளாக இருக்காங்க, ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. அவங்களுக்கு வந்து டாக்டர் பட்டம் வழங்குவாங்க, தருவாங்க. அரசாங்கமே பார்த்து ஒரு நிறுவனம் பார்த்து அவங்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்குவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பட்டம் தேடி வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து தொழிலை ரொம்ப ரொம்ப மேம்படுத்துவீங்க. அதனால் நீங்கள் தொழிலை மேம்படுத்துவதில் உள்ள அக்கறை குறையாமல் இருந்தாவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ உங்களுக்கு பட்டமும் பதவியும் புகழும் தேடி வரும். அதை விரிவுபடுத்துவீங்க. புகழ் இன்னும் மேலும் மேலும் உயர்வாகும். சரிங்களா? அதனால் நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே சுறுசுறுப்புடன் செயல்பட்டால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா விதத்திலுமே நன்மை பயக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த ராசி உண்டான பலத்தை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.